கொள்கை என்ன என்ன முக்கியமா?
கொள்கைனா பெண்களுக்கு பாதுகாப்பு.
அண்ணனோட கொள்கையை உள்வாங்கி
பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் சமம்.
கொள்கை அவர் சொன்ன மாதிரி உண்ணதுக்கு சாப்பாடு, கொடுக்கறது கூட, தங்குறதுக்கு இடம்.
அவரோட கொள்கை என்ன உள்வாங்கி?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அண்ணனோட கொள்கை அண்ணனோட கொள்கை என்ன? அண்ணனோட கொள்கை எது?
அண்ணனோட கொள்கை கொள்கை தான் ப்ரோ.
கொள்கை ரொம்ப பிடிக்கும்னா அதை என்ன சொல்லுவீங்க?
அது அவர் சொல்லியிருக்காருல, அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதுதான்.
ஆனா எந்த கொள்கையை பத்தி இன்னைக்கு நல்லா நல்லா பேசிருக்காரு?
பிஜேபி. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சின்ன வயசில் பதினாறு வயசிலிருந்து எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் உழைத்தி கொண்டிருந்தோம். இன்று எம்ஜிஆர் அடுத்து குட்டி எம்ஜிஆர் வந்திருக்கார் என்று சொல்லி என்னோட கட்டி கரை வேட்டியை கட்டி இன்னைக்கு உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறேன்.
அப்புறம்
கொள்கை என்ன என்ன முக்கியமா?
கொள்கைனா பெண்களுக்கு பாதுகாப்பு, ஆஹ் இது இப்போ நமக்கு படிப்பு சம்மந்தம் பற்றி தான் நிறையா பேசுனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அவங்க என்னென்ன வந்து நம்மளை இது பண்ணாங்களோ அதை பூரா ஒரு ஓப்பன் டாக் பண்ணியிருக்காரு. நாங்கள் விக்கிரவாண்டியில் இந்த ஸ்பீச் நாங்கள் பார்க்கல. மதுரை மண்ணில் இவ்வளோ பெரிய ஸ்பீச் வந்து நாங்கள் இங்கே வந்து கேட்டோம். அவரை பார்த்தே பெரிய கடவுள் தரிசனம் மாதிரி.
கொள்கை என்ன பிடிச்சிருக்கு?
அவர் சொன்னது உண்மைதானுங்களே. வாரிசு அரசியல் அரசியலுங்கிறத ஒன்று கொண்டு வந்தார். ரெண்டாவது வந்துட்டு பிஜேபிங்கிறது வந்து உள்ள வந்து நமக்கு எல்லா ஒரு இது ஒன்றுமே கிடையாது. ஒரு கல்காட்டுக்குள்ளே ஏன் வந்து மாநாடு நடத்தணும்னு அவசியம் இல்லையே. அந்த ஒரு இது இருக்குல்ல. இப்போ ஒரு அரசு வந்து இவங்க ஒரு நல்ல ஒரு இது கொடுத்துருந்தா இனிமே நல்ல ஒரு இடத்துல வந்து இது பண்ணிருக்கலாம். அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதையும் மீறி நடந்திருக்குன்னா நல்ல ஒரு விஷயம்.
கூட்டத்தை பார்த்தாலே மாற்றங்கள் வந்து அதிகமான மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. விஜய்க்கு சிஎம் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
நான் தலை ரசிகர், தளபதி தொண்டை. நாங்க தேனி மாவட்டத்துல பத்து ஒரு நூத்தம்பது பேர் வந்திருக்கோம். சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் இதே சிஎம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து எதுவுமே கிடையவே கிடையாது. கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, வேற லெவலு.
மற்ற அரசியல் கட்சிகள் தலைவர்கள் வர்றதை விட புதுசா ஒரு தலைவர் வந்தா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பெண்களுக்கு முக்கியமா சேஃப்டி இருக்கும்.
நாங்க டிஎம்கே ஏத்து தான் பேசுவோம் எப்பவுமே. திராவிட மாடல் அரசுன்னு சொல்றாங்களா, அவங்கள ஏத்து தான் பேசுவோம். அதிமுகவுக்கும் வந்து ஐயா உங்களுக்கே சொல்றோம், அவங்க வந்து அம்மா இருக்கிற போது வேற ஆட்சி, அம்மா அதுக்கப்புறம் பிஜேபி கிட்ட குடுத்துட்டு போயிட்டாங்க ஆட்சியை. அதுக்கப்புறம் மக்களுக்கே தெரிஞ்சிச்சு, இவங்க கிட்ட குத்தா திருப்பி பிஜேபி கிட்ட மொத்தமே ஆள் வாங்கணும். அதனால எங்களுக்கும் டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டியே தவிர அதிமுக நாங்க ஒரு கணக்குல ஏத்துக்கல.
தவெக வந்து சீமான் கடுமையா விமர்சனம் பண்றாரு.
ஐயா அந்த அனில் குஞ்ச நாங்க என்ன சொல்றோம்னா, ஐயா அதாவது நாங்க ஒரு சில பேர் பேசுறதுக்கு எங்களுக்கு தகுதி வேணும். அந்த அவர் பேசுறதுல எங்க வந்து அவர் எங்களுக்கு தகுதி இல்லாத ஆள். சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது. அதாவது வரும்போது என் தம்பி வரட்டும் அரசியலுக்கு, என் தம்பி தான் அரசியலுக்கு எல்லாமே அப்படின்னு. இப்ப வந்து நான் முன்ன ஒரு பத்து போன மாசத்துல போயிட்டு என்ன பார்த்தா தெரியல, ஸ்டாலினை பார்த்துட்டு வெளியில வந்துட்டு ஆ டிவிக்கேவாமா டிவிக்கிறோம். அவருக்கு தெரியுங்க ஐயா, நாங்க டீ விற்கிறோமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டீ ஸ்டால் போட்டு கொடுங்க.
தெரியுமா? புரியுதா? சீமான்லாம் எங்களுக்கு வேலை இல்லை.
இந்த மாநாட்டோடைய கூட்டத்தை பார்த்த பிறகு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு எதிர்கட்சி எல்லாம் அலறுது. திமுகவில் அங்கே தூக்கம் இல்லாத தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு ஸ்டாலின்.
அது எனக்கே தெரியல, ஆனால் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய பிடிக்கும் அவரோட படம் எல்லாமே நல்லாயிருக்கும். அவரோட சாங்கு, அவர் நடித்த படம் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் அதனால ரொம்ப பிடிக்கும்.
எதுக்காக, எந்த விஷயத்துக்காக அண்ணனை ரொம்ப பிடிக்கும்?
எந்த விஷயத்துக்குன்னா பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு. பெண்கள் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. அதனால அவரை ரொம்ப பிடிக்கும்.
அண்ணனோட கொள்கையை உள்வாங்கி
பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் சமம். அதான் ஆமாம், அதான் ரொம்ப எல்லாமே சமமாக பார்க்குறாரு. அதனால இவர் தான் ஓட்டு போட்டு நாங்கள் ஜெயிக்க வச்சிருக்கோம்.
ஆமாம், அவர் பேசுற எல்லாமே நம்ம உள்வாங்கி தான் இருக்கு. ஏன்னா அவரோட வழியில தான் நம்ம போகிறோம். இப்போ நம்ம ஆட்சி, நம்ம இன்னும் வார ஆட்சி கொள்கை அவர் சொன்ன மாதிரி உண்ணதுக்கு சாப்பாடு கொடுக்கறது கூட தங்குறதுக்கு இடம், அதை மட்டும் நம்ம தமிழக மக்களுக்கு கொடுத்தாலே போதும்.
அவரோட கொள்கை என்ன உள்வாங்கி? அண்ணனோட கொள்கை எதை நீங்க உள்வாங்கி?
அண்ணனோட கொள்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எல்லா மக்களுக்கும் நல்லது செய்வாருன்னு ஒரு நம்பிக்கையில நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். நாங்கள் வந்து பக்கத்து ஊர் தான், மீனாட்சிபுரம்.
விஜயோட கொள்கை
ஆனால் இந்த ஆட்சி லாஸ்ட் வரைக்கும் அவர் கொண்டு போய் சேர்க்கணும்னா ஓகேங்களா?
சிறப்பாக இருக்குங்க.
அண்ணனோட கொள்கை
புரியுங்க.
அண்ணனோட கொள்கை என்ன?
என்னோட கொள்கை மாநாடு அருமையாக இருந்தது ப்ரோ.
அண்ணனோட கொள்கை எது?
அண்ணனோட கொள்கை கொள்கை தான் ப்ரோ. கொள்கை தலைவர் அஞ்சு பேர் இருக்காங்க, ஓகேங்களா? அதுவே போதும் ப்ரோ.
ப்ரோ அண்ணனோட கொள்கை நம்ம மக்கள் ப்ரோ. அவருக்கு நம்ம மக்கள் தேவை அதான் ஒரு சிறப்பாக செய்வார்.
மாநாடு எப்படி இருந்துச்சு?
மாநாடு பார்த்தீங்களா, நீங்களே பார்த்துருப்பீங்க, தீ பறந்துருச்சு. அண்ணன் விஜய் நான் வந்ததும் கரவசை பார்த்துருப்பீங்க. சுமார் எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு பதினஞ்சு லட்சம் பேராவது கூடியிருப்பாங்க. ஆமா, அண்ணனோட கொள்கைனா நம்ம கொள்கை தலைவர் என்ன கோட்பாடோ அதான் அண்ணன் கையில எடுத்திருக்காரு. செம்மையா பண்ணிட்டாரு, சூப்பரா பேசுறாரு. நாங்க என்னமோ நினைச்சு வந்தோம், அண்ணன் ஸ்பீச் வேற லெவலு.
அண்ணனோட இன்னைக்கு பேசுனதுல கொள்கையில என்ன நல்லா பேசினாரு?
இன்னைக்கு பேசுனது எல்லாமே சிறப்பு தான் நண்பா, எல்லாமே சிறப்பு தான், எதுவுமே குறைபாடுன்னு சொல்ல முடியாது. அனைத்துமே சிறப்பு. அண்ணன் பேசினாவே சிறப்பு தானே நண்பா, எந்த கொள்கை சொல்ல, அண்ணன் பேசினாவே சிறப்பு தானே.
அண்ணனோட கொள்கைனா எல்லாருமே சமம், நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். யாரு மேல யாரு கீழே கிடையாது, நம்ம எல்லாருமே ஒண்ணுதான்.
அண்ணன் விஜய் ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா அவர் எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிருக்காருல்ல. லைக் அப்போதுல இருந்தே அவரோட கேரக்டர் ரோல் அதெல்லாம் பார்த்து பார்த்து எங்க எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு. அதனால அவர் ரொம்ப பிடிக்கும்.
கொள்கையை ரொம்ப பிடிக்கும்னா அதை எதை சொல்லுவீங்க?
அது அவர் சொல்லியிருக்காருல, அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதுதான்.
ஆனா எந்த கொள்கையை பத்தி இன்னைக்கு நல்லா நல்லா பேசியிருந்தாரு?
பிஜேபி கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி டிஎம்கே. அதுதான் அதுதான் முக்கியமே.
அண்ணனோட கொள்கை வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சமம், பிறப்போர்க்கும் எல்லா உயிருக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். அதை மையப்படுத்தி தான் நாங்கள் இருக்கோம். ஜாதி மதம் மதம் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. மக்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் இறங்கி நாங்கள்
தலை விஜய் வந்தாருன்னா எல்லாரும் அனைத்து மக்களுக்கும் எல்லா உதவிகளும் செய்வார், கண்டிப்பா செய்வார், ஜெயிப்பார், ஜெயிப்பார்.
அண்ணனோட கொள்கை எதுவும்
அண்ணனோட ஒரு கொள்கை வெளிப்படையாக இருந்தாலும் பேசுவார், அதான் பிடிக்கும். சரியா, ஒளிவு மறைவு எதுவும் இருக்காது.
இவ்வளவு மக்களை பார்த்த பின்னாடி உறுதியா வருவார், எந்த மாற்றமே இல்லை. எல்லாரும் எதிர்த்து கண்டிப்பா களங்காணுவாரு, கண்டிப்பா ஜெயிப்பாரு. வெற்றி நமதே. விஜய் சிங்கம், கண்டிப்பா சிங்கம். சிங்கத்தை கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன சின்ன ஓன நாரி யாருமே பிடிக்கும், யாருக்குமே பிடிக்காது. விஜய் சிங்கம் கண்டிப்பா பிடிக்கும்.
அண்ணே படத்துல இருந்து எல்லாத்துலயுமே ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் பெரிய ஆளுக்கு ஃபுல்லா அண்ணே தான். பெண்கள் சப்போர்ட், பெண்களுக்கு வந்து சப்போர்ட் அண்ணே ரொம்ப கொடுக்காங்க. அதனால அடுத்து அண்ணே தான் நிக்க போறாங்க, அவ்வளவுதான். எல்லாமே இப்ப கரெக்டா தான் இருக்காங்க. அண்ணே வந்தா மட்டும் எங்களுக்கு போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
தமிழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆள வந்த எங்கள் தளபதி. கொள்கை என்ன என்ன தலைவா? கொள்கை என்ன என்ன? நலத்திட்டங்களை நல்லபடியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் கொள்கை. ஒருத்தவங்க ரோடு பாலமோ ரோடோ ஏதோ ஒன்று சரியில்லை, அதை சரி பண்ணி மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு நலம் பெற செஞ்சாவே அதுவே சிறந்த கொள்கை தான். அது எங்க தளபதி வந்து செய்வாருன்னு நான் நம்புறோம். எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கேன் நீ, உனக்கு நாங்களா பார்த்து போட்ட ஓட்டுகள் ரெண்டையும் எதிர்த்து ரெண்டு பேர் மேலே உள்ள வெறுப்பு தன்மையில உங்களுக்கு நான் போட்ட ஓட்டு தான் எட்டு பர்சன்டேஜ். இன்னைக்கு எல்லாரும் என் தளபதிட்ட நிக்கிறோம். மக்களுக்கான சேவையை சிறந்தபடி செய்வது என் தளபதி. இரண்டாவது இருபத்தி முதல்வர் என் தளபதி.
ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி விழுகணும். எங்க அண்ணன் தான் வருவாரு. அடுத்த வருஷம் ஓட்டு விஜய்க்கு தான். இந்த ஆட்சி லாஸ்ட் வரைக்கும் அவர் கொண்டு போய் சேர்க்கணும்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் ஓட்டு போட்டு முன்னாடி வந்து நிப்பாட்ட வைப்போம்னா.
ஸ்டாலின் அங்கிள் வெரி ராங் அங்கிள்னாரு, எல்லாத்தையும் தெரிக்க விட்டார் அண்ணன். இனிமேல் திமுகவோட எந்த ஒரு செயல்பாடும் அண்ணன் முன்னாடி எடுபடாது. அண்ணன் வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் வெற்றி பெறுவாரு.
சீமான் உங்களுக்கு தவெகவுக்கு பயங்கரமா டப்பு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணே அவர்லாம் எங்களுக்கு ஒரு பாயிண்ட் பர்சன்ட் கூட அவர்லாம் இல்லைண்ணா. அவர் வாட்டுக்கு பேசிட்டே போட்டோம். அண்ணன் யாரும் விமர்சனம் பண்ண நினைத்தாரு. இந்த விமர்சனம் வந்து நாங்க வெற்றியா வந்துட்டு இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டா நாங்க வாங்கி காட்டுவோம்.
தளபதி பேச்சு ஸ்பீச் இன்னைக்கு வேற லெவல்.
ஆட்சி மாற்றம் இருபத்தி ஆறுல கண்டிப்பா நடக்கும்.
ஆட்சி மாற்றம் இரு உறுதியா இருக்கு. ஏன்னா அனைத்து அரசியல் ரொம்ப கதறாங்க இப்போ. இந்த கூட்டத்தெல்லாம் எந்த துட்டு கொடுக்காம எவன் கொண்டு கூட்ட முடியும்?
யாருமே நூறு ரூபா துட்டு கொடுக்காம
கூட்ட முடியுமா? ஒரு ரூபா ஒரு ரூபா கொடுக்காம கூட்டிருக்கான் இந்த கூட்டத்தை.
அவ்வளவு அவ்வளவு கட்சிக்காரனும் இருநூறு
கதறல்.
நிச்சயமாக சொல்லுகிறேன், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க அண்ணன் நிச்சயமாக முதலமைச்சர் வருவார். அவர் ஒரே திட்டம், எல்லா கிராமத்து வசதிகளும் ஒரு ஒரு பாத்ரூம் வசதிகள் எல்லாம் கட்டி கொடுக்க வேண்டும். அது அண்ணன்கிட்ட ரொம்ப ரொம்ப நீங்க போய் கொண்டு சேர்க்கணும்.
இது வந்து ஒரு திருவிழா மாதிரி இருந்துச்சு, செம்ம சிறப்பா இருந்துச்சு. தளபதி தான் சிஎம்.
கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி டிஎம்கே. அதுதான் அதுதான் முக்கியமே. சீமான் பத்தி அவரோட பொருட்டை கண்டுக்கவே இல்லை. அது வந்து அரசியல் தற்கூரி, அதை வந்து கண்டுக்கவே இல்லை. நாங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்பா ஆட்சியை ஒழிக்கிறோம், அண்ணா ஆட்சியை அமைக்கிறோம். அதுதான்.
பதினஞ்சு வருஷ காலமா பொய்யா சொல்லி தமிழரையும் தமிழ் மக்களையும் ஏமாத்தின சீமான் இன்னைக்கு தலைவர் ஒண்ணு கூட விமர்சிக்கல அவரை பத்தி. அவரோட அரசியல் களம் இன்னையோட முடிஞ்சது.
ஒன்பது திருச்சி பையன்,
அதுல சீமான் ஒருத்தன்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். என் தளபதி பத்தி நீ தேவையில்லாம பேசுற வைக்கிறாப்புல, நான் சோசியல் மீடியா தவறா பேசிட்டு இருக்காப்புல துரைமுருகன் அவர் ஒரு அன்பான வேண்டுகோள். இனி ஒரு மறுபடியும் பேசுறாப்புலன்னா அவருக்கு வந்து இதுக்கு மேல பதில் கொடுப்பாங்க.
சீமான் புழக்கப்பட்ட தருணம்.
ஆமா, சீமானுக்கு இதை கடைசி தருணம். ஆனா வந்து எங்க கோவத்தை தாங்க மாட்டாப்புல சீமானு. அவன் எலி குஞ்சு மாதிரி எங்களுக்கு.
அது எங்க தளபதி அணிலுன்றா போல. நான் அவரை கேட்டேன் ஒரே ஒரு கேள்வி, எங்க தலை எங்க தளபதி வந்து அணிலா இருக்கட்டும், நீ யார் தெரியுமா? திருட்டு பூனை, இங்கேயும் வாய வைப்ப அங்கேயும் வாய வைப்ப. இப்ப வந்து இப்ப வந்து யார் கிட்டமா வாய வச்சுக்கிறோம்? இப்ப வாய வச்சுக்கிட்டு வந்து யாரு கேட்டாடானா, நீ டிஎம்கேல போய் வாய வெயி, நான் வச்சாலும் ஒரே வாயா வெயி, நாலு இடத்துல வாயை வச்சேன்னா வாய் வந்துரும். அப்புறம் நாங்க தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துருவா போல. அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை தேடி நீ தான் ஓடி ஆடணும், பார்த்து உஷாரா இருந்துக்கோ நைனா.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.